இந்தியாவுடன் இணைந்து சம்பூரில் மின் நிலையம், ஜனாதிபதி அனுரகுமார பாராளுமன்றத்தில் உரை, பிரதமர் மோடியின் வருகை குறித்தும் அறிவிப்பு என்பது அந்த செய்தியாக இருக்கிறது. ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு வருகை தருவார். அதன் போது சம்பூர் மின் நிலைய ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படும். பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கான உறுதிப்பாட்டை வழங்கியுள்ளோம். மன்னாரில் 50 மெகாவாட் காற்றாலை திட்டம் ஆரம்பிக்கப்படும். இந்திய அரசாங்கத்துடன் கூட்டிணைந்து சம்பூர் பகுதியில் மின் நிலையத்தை அமைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம்.
ඒ විවාදය දෙස බලාගෙන ඉන්නකොට සමහර කරුණු වේදනාවෙන් ඉදිරිපත් කරපු කරුණු තිබුණා. සමහර කරුණු කෝපයෙන් ඉදිරිපත් කරපු කරුණු තිබුණා.
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான கொடுப்பனவை ரத்து செய்வேன்.
සමහර ඒවා අසාධනීය කරුණු තිබුණා.
ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் சிறப்பு சலுகைகளை ரத்து செய்யும் சட்டம் மூலம் வெகு விரைவில் சமர்ப்பிக்கப்படும்.
හන්තානේ ඉඩම් අහිමි වෙනකොට වේදනාවට පත් වෙන එක ගැන අපිට අර්ථයක් නෑ.
எவருடனும் எனக்கு தனிப்பட்ட பகைமை கிடையாது.
ජනාධිපති ලේකම් කාර්යාලය කියලා ෆයිල් එක.
ஆகவே நாட்டுக்காக எம்மோடு ஒன்றிணையுங்கள் என்றும் எதிர்க்கட்சிகளுக்கு ஜனாதிபதி அழைப்பு விடுத்திருக்கிறார்.
කවුද ඉල්ලුවේ? ආපහු කැන්සල් කරේ කොහොමද? එනවා කියනකොට දෙන්න බලන් හිටියා. එන්නේ නැහැ කියනකොට කැන්සල් කරා.
பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் நிதி திட்டமிடல் மற்றும் அதே போல பொருளாதார அபிவிருத்தி தொடர்பான அமைச்சுக்கள் மீதான விவாதத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
හරිද? හරිද? මම මේ කියන්නේ ඒ නිසා වේදනාව තේරුම් ගන්න පුළුවන්. අපි මේ ගමන් කරමින් තිබුණු ආර්ථික ගමන තීරණාත්මක ලෙස අලුත් හැරවුමකට භාජනය කළ යුතුයි කියලා විශ්වාස කරන ඒ වෙනුවෙන් වැඩ කරන දේශපාලන ව්‍යාපාරය.
எனவே ஜனாதிபதி அவர்கள் மேலும் பல விடயங்களை சுட்டிக்காட்டி இருந்தார்.
ආර්ථික ඉතාමත් අසීරු තැනක නම් පිහිටෙන්නේ ඒ හැරවුම යම් කාලයක් අරගනිමින් සැලසුම් සහගතව ලබාගත යුතු හැරවුම.
அங்கு மேலும் உரையாற்றிய போது இந்திய அரசாங்கத்துடன் கூட்டிணைந்து சம்பூர் பகுதியில் மின் நிலையத்தை அமைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ඒ නිසා ඔබ දක්වන කලබලය අපිට ඉතා හොඳින් තේරුම් ගන්න පුළුවන්.
இந்திய நிறுவனத்துக்கும் மின்சார சபைக்கும் 50க்கு 50 என்ற வகையில் உரிமத்தை கொண்ட கூட்டு நிறுவனம் ஒன்றும் ஸ்தாபிக்கப்படும்.
අපි ඉතා නිවැරදි ලෙස මේ දීර්ඝ කාලයක් අනුගමනය කරමින් තිබුණ ආර්ථික ප්‍රතිපත්තිය රටටත් ජනතාවටත් හිතකර ලෙස තීරණාත්මක හැරවුම ගන්නවා.
இதனூடாக சம்பூர் பகுதியில் 120 மெகாவாட் மின்சார உற்பத்தி நிலையம் ஸ்தாபிக்கப்படும். மின்சார சபை இதனை கொள்வனவு செய்யும்.
රෝද ගිලුණු රථයකට හැරවුම් ගන්න බෑ.
குறைந்தளவான விலையில் மின்சாரத்தை கொள்வனவு செய்வதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது.
ඉස්සෙල්ලා රෝද ටික සරි කරගන්න. අපි සතු තිබුණු රාජ්‍ය ආයතන ඔබට කීපයක් කියන්නම්.
எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு வருகை தருவார்.
රූපවාහිනී සංස්ථාව බැලුවොත් ඒකේ ගිය අවුරුද්දේ පාඩුව බිලියන 256, ණය තියෙනවා මිලියන 1837.
இதன்போது சம்பூர் மின்நிலைய ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படும். பொருளாதார ஸ்திரத்தன்மைக்காக உறுதிப்பாட்டை வழங்கியிருக்கின்றோம்.
ගුවන්විදුලි සංස්ථාව බැලුවොත් ගිය අවුරුද්දේ පාඩුව මිලියන 152යි, ණය තියෙනවා මිලියන 1603ක.
மன்னாரில் 50 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் காற்றாலை திட்டம் ஆரம்பிக்கப்படும். பொருளாதாரத்துக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில்தான் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
ITN නාලිකාව බැලුවොත් ඒකේ ණය තියෙනවා මිලියන 1470යි.
நாளாந்தம் மீளாய்வு பணிகளை முன்னெடுத்துள்ளோம்.
ලංකා සුගර් කම්පැනි එක බැලුවොත් ණය තියෙනවා මිලියන 11165.
அவதான நிலையில் இருந்து கொண்டுதான் நாம் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கினோம்.
රාජ්‍ය වැවිලි සංස්ථාව බැලුවොත් ණය තියෙනවා මිලියන 3216.
பொருளாதாரத்தை பலவீனப்படுத்தும் வகையிலான பொய்யை மக்கள் மத்தியில் குறிப்பிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள்.
අපි නෙල්කෝ ආයතන බැලුවොත් ණය තියෙනවා මිලියන 15096යි.
இதனை தவிர்த்து வேண்டிய அளவில் அரசியல் செய்து கொள்ளுங்கள். பொருளாதார ஸ்திரப்படுத்தல் என்பது அரசாங்கத்தின் பொறுப்பு மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த மக்களினதும் மக்கள் பிரதிநிதிகளின் பொறுப்பாகும்.
එයාලංකා බැලුවොත් බිලියන 340ක ආසන්න ණයක්. විශාල ණය බර වලින් පෙළුණු වාර්ෂික විශාල පාඩු ලබන රාජ්‍ය ආයතන සමූහයක් අපේ තියෙනවා.
ஆகவே பொருளாதாரம் தொடர்பில் மக்கள் மத்தியில் தவறான நிலைப்பாட்டை தோற்றுவிக்க வேண்டாம்.
ආර්ථිකයට දායකත්ව වෙන කණ්ඩායම් ඉතා කුඩා කණ්ඩායමක් අතර සංකීර්ණ කරන රාජ්‍යයක් අපිට ලැබෙන්නේ.
பொருளாதார ரீதியில் ஏதேனும் சந்தேகம் காணப்பட்டால் எம்முடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுங்கள்.
උදාහරණයක් විදිහට ගත්තොත් අපේ අපනයන ආදායම 90ක් උපයන්නේ අපනයනකරුවන් 10%.
சந்தேகத்துடனான விடயங்களை மக்கள் மத்தியில் குறிப்பிட வேண்டாம். பொருளாதார ரீதியிலான விடயங்களுக்காக பேச்சுவார்த்தையில் ஈடுபட தயாராக உள்ளேன்.
පළමුව කළ යුතු වන්නේ ආර්ථික ස්ථාවරභාවය නිර්මාණය කර ගැනීම. ආර්ථික ස්ථාවරභාවය නිර්මාණය කර ගැනීමකින් තොරව අපි හැරවුම් ගන්න සූදානම් නෑ මට දෙන්න බල.
பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கும் முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை வரையறுப்பதற்கும் உரிய சட்டமூலம் வெகு விரைவில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும்.
ආර්ථික ස්ථාවරභාවයක් ඇති නොකොට ඇති කරන සියලු හැරවුමක්ම නරක ප්‍රතිවිපාක ගෙනත් දෙනවා.
அனைவரும் கையுறுத்த தயாராக இருங்கள்.
අපේ ආර්ථිකයේ තිබෙන තත්ත්වය අනුව අපි කුඩා ප්‍රමාණයකින් කරගන්න අත්වැරදීම් බරපතල විනාශකාරී අත්දැකීම් ගෙනත් දෙනවා.
அனைவரும் கை உயர்த்த தயாராக இருங்கள். 10 லட்சமாக காணப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான காப்புறுதி கொடுப்பனவும் 2,50,000 குறைக்கப்படும்.
මොකද එහෙම ආර්ථිකයක් මේක.
கோபப்பட வேண்டாம்.
ඔයගොල්ලෝ මහා පාලනය කරපු රට හොඳේ මේක.
எவருக்கும் வாகன இறக்குமதிக்கான அனுமதி பத்திரம் கிடையாது.
පාලනය කරපු රට නෙමෙයි. ඔයගොල්ලෝ පාලනය කරපු රට. ඒ නිසා ආණ්ඩුවක් හැටියට අපිට ඔයගොල්ලෝ බරපතල වැරදි කරලා
மன்னார் காற்றாலை மின்திட்ட உற்பத்திக்கு குறைவான விலையில் ஒப்புதல் அளிக்க ஒப்பளிக்கப்பட்டிருக்கின்றது. எம்மை ஆசீர்வதிப்பதையும் ஏற்றுக்கொள்வதையும் தவிர வேறொன்றும் எதிர்க்கட்சிகளுக்கு கிடையாது.
කුඩා ප්‍රමාණයක ඉවත් කරලා කිරීමක් නොකර ගැනීම.
ஊடகங்கள் அரசியல்
අද කාට හරි කියන්න පුළුවන්ද ආර්ථික අස්ථාවරභාවයක් තියෙනවා කියලා?
செய்த காலம் முடிவடைந்திருக்கிறது. அதனால்தான் நான் ஜனாதிபதியாகி இருக்கிறேன்.
අපි විශාල ප්‍රයත්නයක් දරුවා මේ ආර්ථික ස්ථාවරභාවය නිර්මාණය කරගන්න.
ஊடக அரசியல் தோல்வியடைந்திருக்கிறது.
නොවැම්බර් මාසේ 21 වෙනිදා තමයි කැබිනට් මණ්ඩලය පිහිටෙව්වේ.
மக்களுடனான எமது அரசியல் தான் வெற்றி பெற்றிருக்கிறது.
අද මාර්තු මාසේ 21.
எவரோடும் எனக்கு தனிப்பட்ட பகைமை கிடையாது.
මාස 4යි. මේ මාස 4 ඇතුළත අපි ඉතාමත් සතුටු වෙනවා.
ஆகவே தயவு செய்து மாற்றமடையுங்கள். நாட்டை கட்டியெழுப்பும் அரிய வாய்ப்பு கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
අපිට සුබවාදී අනාගතයකට යා හැකි කියන විශ්වාසයක් ගොඩනැගෙන තරමින් ස්ථාවරභාවයක් අපි මේ මාස 4 ඇතුළත මේ රටේ නිර්මාණය
இதனை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்வோம். சுதந்திரத்துக்கு பின்னர் கிடைத்த அனைத்து வாய்ப்புகளையும் தவறவிட்டோம். பெருந்தோட்ட மக்கள் மற்றும் வடக்கு மக்களை இணைத்துக் கொண்டு பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டது.
මම කියනවා 2022 පස්සේ අපේ රටේ ආරම්භ කරපු එක අලුත් ව්‍යාපෘතියක් කියන්නේ එකක් නෑ.
1948ஆம் ஆண்டு கிடைத்த சிறந்த வாய்ப்பை முறையாக பயன்படுத்திக் கொண்டிருந்தால் முன்னேற்றம் அடைந்திருக்கலாம்.
ඉන්දියානු රජයේ සහ විදුලි බල මණ්ඩලය අතර එකඟතාවයක් අපි ආවා සාම්පූර් වල බලාගාරය ඉදි කරන්න.
ஆகவே தற்போதைய அரிய வாய்ப்பு ஒருபோதும் பலவீனமடைய போவதில்லை.
sri lanka විදුලි බල මණ්ඩලයට 50ක්, ඉන්දියානු සමාගමට 50කුත් අයිති ඒකාබද්ධ සමාගමක් පිහිටවනවා.
நாட்டை முன்னேற்றும் இலக்கினை வெற்றி கொள்வோம். இந்த சிறந்த வாய்ப்பில் எதிர்க்கட்சிகளும் பங்குதாரர்களாக வர வேண்டும் என்று எதிர்க்கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கிறேன் என்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்று தினம் பாராளுமன்ற உரையில் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணலாம்.
ඒකාබද්ධ සමාගම විසින් සාම්පූර් වල මෙගාවොට් 120කට ආසන්න විදුලි බලාගාරයක් ඇති කරනවා. ඒක නිෂ්පාදනය කරන විදුලිය විදුලි බල මණ්ඩලය මිලදී ගන්නවා. සූර්ය බලයෙන් නිෂ්පාදනය කරන විදුලිය ඒක
எனவே